Namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டில் உலக தாய்ப்பால் தின வார விழாவை முன்னிட்டு நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ்பாபு அவர்கள் தலைமையில் திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகில் விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தாய்ப்பால் முக்கியத்துவம் குறித்தும் தாய்ப்பாலினால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் செல்வி ராஜவேல், தாமரை செல்வி மணிகண்டன், சினேகா ஹரிஹரன், சம்பூர்ணம் புவனேஸ்வரி, உலகநாதன், செல்லம்மா, தேவராஜன், மனோன்மணி, சரவண முருகன், மாவட்ட திட்ட அலுவலர் சசிகலா மற்றும் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் வித்யாலட்சுமி, எக்ஸஸ் கல்லூரி நர்சிங் மாணவ மாணவிகள், அங்கன்வாடி பணியாளர்கள், நகராட்சி தூய்மை பணியாளர்கள், ரோட்டரி இனர்வில் சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.